Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்ம குடும்பத்துக்காக ஏறெடுக்கிற அந்த ஜெபத்துல ஒரு வசனத்தை வைத்து ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல, அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். யாக்கோபு தேவனுடைய கர்த்தருடைய தூதனை பார்த்து சொல்கிறார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பாடம் என்னன்னா, உலகத்தின் ஆசீர்வாதம். அது வரைக்கும் யாக்கோபு என்ன பண்ணாரு? அம்மா பின்னாடியே சுத்திட்டு இருந்தாரு. அப்புறம் மாமா பின்னா மாமனார் பின்னாடி சுத்தினாரு. அவரு மந்தைகள் கிடைச்சது, மனைவிகள் கிடைச்சாங்க, பிள்ளைகள் கிடைச்சாங்க, அப்புறம் சேஷ்டபுத்திர பாகம் எது எதோ ஓடி ஓடி சம்பாதிச்சாரோ அந்த ஆசீர்வாதம்லாம் அவருக்கு பெருசாவே தெரியல. அவர் ஒரு எக்ஸ்ட்ரீம் வரும்போது அவருக்கு ஒன்றே ஒன்று புரிந்தது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனை கூட்டார் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆண்டவரே, உங்களுடைய ஆசீர்வாதம் தான் நிலைச்சிருக்கிறது, உங்க ஆசீர்வாதம் மட்டும்தான் அழிந்து போகாதது, எனக்கு உங்க ஆசீர்வாதம் தான் அப்பா தேவை, ம மற்ற காரியங்கள் எனக்கு தேவை இல்லைன்னு சொல்லிட்டு என்றைக்கு உணர்ந்தானோ அன்றைக்கு ஆண்டவரோடு அவன் போராடி ஆண்டவரிடத்துல அவன் கேட்கிறான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். இன்றைக்கு நாமளும் அப்படிதான் ஜெபிக்க போறோம். என்றைக்கு யாக்கோபு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றனோ அன்றையிலிருந்து அடுத்த அதிகாரத்துல பாருங்க, அவன் மற்ற அது வரைக்கும் ஆசீர்வாதத்தை தேடி ஓடினவன் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற ஒரு மனிதனாய் அவன் மாற்றப்பட்டான். இன்றைக்கு நம்மளும் எங்கெங்க ஆசீர்வாதம் கிடைக்குது, எங்கெங்க இது கிடைக்குதுன்னு ஓடாம கர்த்தருடைய சந்நிதியில உட்கார்ந்து, ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் தான்ப்பா நிலைத்திருக்கும், அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கு போதும்னு சொல்லிட்டு யாக்கோபை போல கர்த்தர் இடத்துல போராடி நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா யாக்கோபு ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்று உம்மை பிடிவாதமாய் பிடித்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றானே, அது போல ஆண்டவரே நாங்களும் ஆண்டவரே எங்களுடைய குடும்பமும் ஆண்டவரே உம்முடைய பலிபீடத்துல வந்து நிற்கிறோம். நீ உங்களுடைய ஆசீர்வாதம் தான்ப்பா எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை தரும், உங்களுடைய ஆசீர்வாதம் தான் நிலைத்து நிற்கும், உங்களுடைய ஆசீர்வாதம் தான் ஆண்டவரே சந்ததி சந்ததியா செல்லுமே. ஆண்டவரே உங்க ஆசீர்வாதத்தினாலே எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் அல்ல, நீர் கொடுக்கிற ஆசீர்வாதம் போதும் அப்பா. நீர் ஆண்டவரே உம்முடைய கரத்திலிருந்து வருகிற அந்த ஆசீர்வாதம் போதும் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எந்தெந்த காரியங்களில குறைவை நாங்கள் கண்டோமோ அதுல நிறைவை காண கிருபை செய்யுங்க. எந்த ஆசீர்வாதத்திற்கு பின்பாக இத்தனை நாட்கள் ஓடினோமோ ஆண்டவரே அது வீண் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆசீர்வாதம் மட்டுமே நிலைத்திருக்கும். நீங்க எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எப்படி இஸ்ரவேலை ஆண்டவரே யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றி மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவனாய் மாற்றினீர்களோ ஆண்டவரே, அது போல எங்களை நீர் மாற்றி மற்றவர்களை ஆசீர்வதிக்கிற பாத்திரங்களாய் ஆண்டவரே எங்களையும் சரி, எங்களுடைய கணவனாரையும் சரி, எங்களுடைய மனைவியையும் சரி ஆண்டவரே என்னையும் சரி ஆண்டவரே நீர் மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீ உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே எங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.